ஏற்றம் பெறப்போகும் kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் சிறப்பு மிக்க பலாபலனே சொல்வேன், ஒரு சிறப்பு தொகுப்புனே சொல்வேன். அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு சில விஷயங்களை தற்காக்க வேண்டிய விஷயங்கள் இப்போவே தெரிஞ்சிருச்சுன்னே நினச்சிக்கலாம். இதில் ஒரு சில எண்கள், கிழமைகள், நட்சத்திரங்கள் அனைத்துமே வலு வலுவாக இருக்கும். உறுதியாக பாருங்கள், உங்களுக்கு பயன்படும். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிற விஷயமே பயணம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுவும் சுப சம்பந்தப்பட்ட பயணங்களாக இருக்கும். ஒரு சில பயணங்கள் நடக்க போதுங்க. இடமாற்றம், ட்ராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போக்குவரத்து அடிக்கடி போயிட்டு வருது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு வளர்ச்சியை தரப்போகிற பயணமாக இருக்கும். அதிலிருந்து கெ கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய பயணங்களாக இருக்கும். ஆக மொத்தம் பயணம் உண்டு, அதை எடுத்துக்கங்க, வளர்ச்சியாக இருக்கும். ஒரு சிலருக்கு கோயில் குளமாக இருக்கும், ஒரு சிலருக்கு தொழில், ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்டது. அப்போ பயணம்ங்கிறது மாற்றுக்கருத்தே இல்லை, பயணம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்கள் ராசியில் கேது பகவான் இருந்து அதை குரு வேற பார்க்குறார். aanmeegam சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலங்க போகுது. இந்த நேரத்தில் ஜோசியம் படிக்கலாமா, குலதெய்வ கோயிலுக்கு போகலாமா, சித்தர் கோயிலுக்கு சென்று வருவது, ஆன்மீக சுற்றுலாலேயே அந்த நீர்நிலைகள் பிரசித்தி பெற்ற டெம்பிளாக இருக்கும். சிவாலயங்கள், பெருமாள் சம்பந்தப்பட்டது, அதை பிரசித்தி பெற்ற கோயில்கள் சென்று வருகிற காலகட்டம், ஒரு டூர் மாதிரி, நார்த் இந்தியா டூர், இந்த மாதிரிலாம் விஷயங்களில் வாய்ப்புகள் வருது. போயிட்டு வாங்க, வளர்ச்சி உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குது. இதில் சம வயது மத்திய வயதில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தலைமை தாங்கும் பண்பு. ஆல்ரெடி ஒருத்தர் வேலைக்கு போயிட்டுருக்காருன்னா அவருக்கு முன்னிலைப்படுத்தி நிறைய ப்ராஜெக்ட்கள் பேச போகிறாங்க. உங்களை மையமாக வச்சு தான் இந்த வேலை வேலை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அனைத்தும் இயங்க போகுது. உங்களோட வளர்ச்சி, உங்களோட இன்புட்டு அந்த கம்பெனிக்கும் தேவை, இதாக இருக்க போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்த தொழிலில் இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக இருக்குது. ப்ரொமோஷன், சம்பள உயர்வு. இதில் ஒரு சிறு மாறுதல் என்னென்னா, ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணி இன்னொரு ப்ராஜெக்ட் கூடவே எக்ஸ்ட்ரா கற்றுக்க வேண்டிய காலகட்டம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கற்றுக்கிட்டு ஒரு சில ட்ரைனிங் எடுக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. அந்த ட்ரைனிங் உறுதியாக நல்லாயிருக்கும். வாழ்நாள் ஃபுல்லும் பயன்பெறக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதுனால அது தாராளமாக எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் உங்கள் வேலையில் நல்லபடியாக இருக்குது. உங்கள் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் பெற்றிருக்கு. இப்போ ஒரு சிலர் வேலை மாற்றத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி வேலை செஞ்ச கம்பெனியே கூப்பிட்றாங்க. ஆல்ரெடி வேலை செஞ்ச கம்பெனியில் பண்ண ப்ராஜெக்ட் அது சம்மந்தப்பட்டதே கிடைக்கிது. ஆல்ரெடி வேலை செஞ்ச செஞ்ச என்ன செஞ்சீங்களோ அது ரிலேட்டடாகவே வாய்ப்புகள் தேவைப்படுது. ஒரு சிலர், சார் நான் வெளிநாட்டில் இருந்தேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் துபாயில் இருந்தேன் சார், இப்போ நான் வேறு நாட்டில் இருக்கேன், இப்போ திருப்பி எனக்கு துபாயிலே கூப்பிட்றாங்க. ஒரு சிலர் லண்டன்லேருந்து வேறு பக்கம் மாறிடுவார், திருப்பி லண்டனுக்கே வேலை வாய்ப்பு. ஆக மொத்தம் ஏற்கனவே இதற்கு முன்னாடி ஒரு வேலை ஏதோ ஒன்று செஞ்சிருக்கீங்க இல்லையா, அது ரிலேட்டடாக வாய்ப்புகள் வரும். சூப்பராக இருக்கும். எடுத்துட்டு வெற்றி வாகை சுடுங்கன்னே சொல்லுவேன். உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் உங்களுக்கு ராகு பகவான், ஏழுக்குரியவன் ஒம்போதில் பயணிக்கிறார். திருமணக்காரகன் மங்களகாரகன் பத்தில். இதுதாங்க உங்களுக்கு திருமணத்தை நடத்த போகுது. பொதுவாக உங்கள் ராசியில் சந்திரனுக்கு கேது தொடர்புனால குழப்பங்கள் இருந்தது. அது இத்தனை நாளாக இப்போ இருக்கிற குழப்பங்கள் ஒன்றொன்னா விலகி முடிவு நிலை தெரிகிற காலகட்டம். ஆக மொத்தம் முதல்ல திருமணம் இருக்கா இல்லையா, கல்யாணம்லாம் எங்களுக்கு நடக்குமா, ஜோசியர் இன்னும் இருக்குங்கிறாரு, ஒரு ஆனால் அமைய மாட்டேது, நல்ல காலம் வந்துருச்சு, குருபாரம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க, ஏன்னா முடிவாக மாட்டேது, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்தது இல்லையா, இதெல்லாம் விடிவு காலம் வந்தாச்சு. ஒரு சேஃப்டிக்காக ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட கோச்சாரத்தில் உங்கள் சந்திரனுக்கு ராகு கேது தொடர்பு இருக்கிறனால ராகு கேது சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு சென்று ஒரு வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நிவர்த்தி கிடைச்சி இருக்கிற விஷயங்கள் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இப்போ இதில் இன்னொரு குழப்பங்கள் என்னென்னா, சார் நாங்கள் உள்ளூரில் தான் மாப்பிள்ளை வரன்னு எதிர் பொண்ணு எதிர்பார்த்துட்ருக்கோம், கிடைக்கிறது வெளிநாடாக இருக்குது, நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பார்க்குறோம், ஆனால் வேறு மாநிலத்தில் இருக்குது, கொடுக்கலாமான்னா அப்படி தான் அமையும். ஒரு இடம் விட்டு வேறொரு இடம் சிறு மாறுதல் இருக்கிற இதில் தான் வரும். இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, நாங்கள்லாம் ஒரு சில ஊரில் இருக்கிற வரன்களை கொடுத்ததே இல்லை, புது உறவாக இருக்குது கொடுக்கலாமா, சொந்தத்திலே கொடுத்துட்ருந்தோம் அந்நியத்தில் வருது கொடுக்கலாமா, இப்படி மாதிரி மாறி ஒரு மாறுதல் ஏற்பட்டு தான் வரன் முடிகிற கால சூழ்நிலை. ஆக மொத்தம் உங்கள் தசாபுத்தி அடிப்படையில் பார்த்து உறுதிப்படுத்திக்கிட்டு திருமணத்தை உறுதிப்படுத்திக்கங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தால் அதை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ திருமணம் உறுதி. ஏழு ஒம்பது தொடர்பு வந்துச்சுனாலே இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது திருமணம் யாருக்கு? ஆல்ரெடி ஜாதகத்தில் குறைபாடு இருந்து திருமணம் அடுத்த திருமணம் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண காலகட்டம் வருதுன்னே சொல்லிடுவேன். அப்போ ரொம்ப நாளாக ரெண்டாவது திருமணம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, சார் கை குழந்தை இருக்குது, குழந்தை இருக்கும்போது எனக்கு வ ஆனால் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை, அந்த மாதிரி பல குழப்பங்கள் இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு, ரெண்டாவது திருமண வாய்ப்புகள் வருது. இந்த நேரத்தில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசானவங்களுக்கு கூட திருமண காலகட்டம் அமையக்கூடிய காலகட்டம். ஏன்னா அவங்க குரு ஏழாம் அதிபதியே ஒம்போதுலேருந்து அஞ்சாம் எட்டை பார்க்குறார். மனதுக்கு பிடித்த வரன்.
அப்போ திருமணம் உறுதின்னு ஃபைனலைஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தது பார்ப்போம். அடுத்து குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உங்கள் அஞ்சாம் அதிபதி ஆறிலிருந்து திருப்பி அஞ்சுக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ குழந்தைகளுக்கு வேலை கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள், குழந்தைகள் எங்களை கவனிக்கலை, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, எங்களை தனியாக இருக்கோம், வந்து கவனிப்பாங்களா? இத்தனை நாளாக கவனிக்காத குழந்தைகள் உங்களை கவனிக்க போகிறாங்க. குலதெய்வ கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எங்களுக்கு முன்னிலைப்படுத்தலை, குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் எத்தனையோ செஞ்சு கொடுத்துருக்கோம், கௌரவப்படுத்தலை. அந்த மாதிரி இருந்த விஷயங்களுக்கு இப்பொழுது உங்களை முன்னிலைப்படுத்தி கௌரவப்படுத்த போகிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயம்ல ஒரு நல்வாய்ப்பாக இருக்க போது உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். கந்திஷ்டி பற்றி தான் அங்கே அடிக்கடி பேசிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ரெண்டாம் அதிபதி கேதுவோட பயணிக்கிறார். அவர் கொஞ்ச நாள் கழித்து தான் ரெண்டாம் இடத்துக்கு வரார். இப்போ உங்கள் சுப கிரகம் ரெண்டாம் வீட்டுக்கு இல்லாதனால கண் திருஷ்டி இருக்குதா, குடும்பத்தில் தொந்தரவு, இது மாதிரி திருஷ்டியாக இருக்குமா, செய்வனியாக இருக்குமா, ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்தது. அது ஜாதகம் பார்த்து பிரசனம் பார்த்து தான் உறுதிப்படுத்தணும், அந்த மாதிரி இருக்கா இல்லையான்னு. ஆக மொத்தம் ஒரு திருஷ்டி தோஷம் இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. இப்போ உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்குது? வருமானம் வந்து நிலையாக இருக்கும். வருமானம் அதிகரிக்க போகுது. அதுதான் மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்க போகுது. உங்கள் வளர்ச்சியோ உங்கள் பொருளாதாரமோ, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற இடம், பணம், சொத்தை பற்றி வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாத நேரம். இப்போ சொல்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அது உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துரும், தொந்தரவை கொடுத்துரும். உங்களோட ஸ்டேட்டஸை உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் எதுவுமே சொல்லக்கூடாத நேரம் இப்போ. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க வேண்டிய கால சூழ்நிலை. சரி, இப்போ சரி இப்போ ஒரு இடம், வீடு, வண்டி ஒரு சிலர் கேட்டுட்டு வரீங்க. பொதுவாக ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, கை காசு இருந்தால் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கையில் காசு இருக்கணும். இல்லாத நிலையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் நாலாம் இடத்தை எட்டாம் அதிபதியான செவ்வாய் பார்வை பார்த்துட்ருக்கு. இந்த மாதத்தில் முயற்சி பண்ணலாமா? அது இல்லாமல் குருங்கிற கிரக பார்வை வேற இல்லை. அப்போ இந்த நேரத்தில் இடம், வீடு, வண்டி வாகனத்தில் கவனம். ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா ஜாதகம் தசாபுக்தி அடிப்படையில் மட்டும்தான் உறுதிப்படுத்தணுமே தவிர கோச்சாரத்தில் நல்ல காலம் இப்பொழுது இல்லை. நாலாம் அதிபதி உங்களுக்கு ஒம்போதில் பயணித்து கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி இருக்கிற வீட்டை வாடகைக்கு விடுறது, வீடு மாறுறது, புதுசாக முயற்சி செய்வது தான் வளர்ச்சியே தவிர புதுசாக புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறதுங்கிறது இப்போ தகுந்த காலகட்டம் அல்ல. மாணவர்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்டு சூப்பராக இருக்குது. நாலாம் அதிபதி ஒம்போதில் பயணிக்கும்போது கல்வியில் மேன்மை, கல்வியில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது, ஒரு எதிர்பார்த்த படிப்பிலிருந்து இன்னும் மேன்மை பெறுகிறது, படிக்கும் பொழுதே அது சம்மந்தப்பட்ட ட்ரைனிங் கோர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறது, தேர்வில் வெற்றி பெறுறது, இந்த மாதிரிலாம் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ட்ரைனிங், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் இப்போ ஸ்கூல் மாணவர்களாக இருந்தால் நல்ல ஆசிரியர் நல்ல ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. எக்ஸாம் திருப்பி திருப்பி எழுதி பாருங்கள்.
ரிப்பீட்டட் எக்ஸாம், இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்து நல் மதிப்பு பெறக்கூடியது. இப்போ சார் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுனா எங்களுக்கு கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கக்கூடியது. ஏன்னா உங்கள் ராசியில் ஆல்ரெடி கேது இருக்குது, குரு பார்வை கூட சூரியன் வந்து சே சேர போகிறார். அப்போ அரசு அரசாங்க தொடர்புடைய தொழில்கள் நல்லா இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு வளர்ச்சி. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை மூணுக்குரியவர் பத்தில் பயணிகள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனி வைக்கணும், ஆல்ரெடி வேலைக்கு போனாலும் தனியாக இன்னொன்று பண்ணணும்னு சொல்லக்கூடிய காலகட்டம். அப்படி பண்ணுவது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் புதுசாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க புது மாடல், புதுசாக ஒரு விஷயங்கள் மாற்றி அமைத்து ஒரு சில ஆஃபர்கள் போட்டு ரெண்டு மூணு வேலையாட்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி புதுசாக போட்டு இதெல்லாம் வெற்றி பெறுகிறது. ஆக மொத்தம் உங்கள் தொழிலில் டெவலப்பிங் ஸ்டேஜ், ரொம்ப நாளாக வராத வருமானம் வரப்போகுது. இத்தனை நாளாக செலவு பண்ணீங்க, இனி லாபத்தை எடுக்க போகிறீங்க. இதில் மருந்து சம்பந்தப்பட்டது, தோட்டம் விவசாயம் சம்பந்தப்பட்டது, ஆடு மாடு சம்பந்தப்பட்ட துறை, real estate, especially real estate, கட்டடம் இடம் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அமோகமாக இருக்கும் போதும். ஏதாவது தங்கு தடை தான் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி வெற்றி பெற்றுக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் பண்ணுறதுக்கு அது வேணால் பண்ணலாம். இங்கேயே பண்ணுறவங்களுக்கு கவனம். அது வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்த சுப கிரகங்கள் பார்க்காதனால. ஷேர் மார்க்கெட் யோகம், ஷேர் மார்க்கெட்டில் டே ட்ரேடிங் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா சந்திரன் கேது இருக்கிறனால விரயம் மட்டும்தான். அப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இப்போ பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ பதினொன்றாம் அதிபதியே சந்திரன் மாறி மூத்த சகோதரர்கள் நண்பர்கள் மாறிக்கிட்டே இருக்குது சார். லாபங்கள் ஒரு மாதம் இப்படி இருக்குது, ஒரு மாதம் மாறிக்கிட்டே இருக்குது. பொதுவாக சில மாதங்கள் அப்படி தான் ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடியது லாங் டேர்மில் உங்களுக்கு சக்ஸஸ்க்கு தான். நீங்கள் பொதுவாகவே நீ உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் என்ன சந்தேகப்படுறீங்க, நம்ப மாட்டேறீங்கன்னு ஒரு சில கம்ப்ளைண்ட் இப்போ வருகிற காலகட்டம். அதை கேர்ஃபுல்லாக கையாண்டு வெற்றி பெறுங்க. மற்றபடி எந்த தங்குதடையும் இல்லை. இப்போ ஒரு சில எண்கள், ஒரு சில நிறம், கிழமைகள் சொல்கிறேன், பயன்படுத்திக்கங்க. இதில் ஐந்தாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூணாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். இந்த கிழமையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன், சனிக்கிழமை, வியாழன், செவ்வாய், இந்த கிழமைகள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சம்மந்தப்பட்டது போய்க்கலாம். சார் எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணால் எல்லாமே வளர்ச்சி அடையணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் இருக்கும். பொதுவாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க, வெற்றியை கொடுக்க அன்னதானம் கொடுங்க. யாரோ ஒரு இதுக்கு அன்னதானம் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். குறிப்பாக மாகாள அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகிற அமாவாசைக்கு பித்ரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் கொடுக்கும் பொழுது இந்த திருஷ்டி தோஷம், பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம் அனைத்துக்கும் நிவர்த்தி இருக்குது. ஆடி அமாவாசை கொடுத்தா கூட இதுக்கு அந்த நாள் முன்னோர்கள் ஜஸ்ட்டு வழிபாடாக செஞ்சுக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், வேறு ஏதாவது வீசா வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வீசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை அப்பாயின்மெண்ட் முறையில் நல்லா தான் பார்க்கப்படும். சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.